29/3/2025 டியர் லாட்ரி 1 மணி கெஸ்ஸிங் நம்பரு. ஏ போர்டுக்கு 2 4, பி போர்டுக்கு 4 6, சி போர்டுக்கு 6 4. இது ரிசல்ட்டையும் அடுத்த நாள் கேஎல் ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணி எடுத்துருக்கேன் நண்பா. ஆல் போர்டு சிங்கிளாக 2. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திருச்சியில் பார்த்தீங்கன்னா 246, 464, 400, 848, மூணே செட்டு தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கெஸ்ஸிங் என்ன வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா சேனலுக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா கேஎல் ரிசல்ட்டு 8 மணி ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். 8 மணி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 357. அதில் ஏ போர்டுக்கு 4, ஏ போர்டு 2, பி போர்டு 4, சி போர்டுக்கு 6, ஏ போர்டுக்கு 4, பி போர்டுக்கு 6, சி போர்டுக்கு 4. ஸோ 464, 246. கேஎல் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 941. ஏ போர்டுக்கு 8, பி போர்டுக்கு 4, சி போர்டுக்கு 8 வரலாம். பெஸ்ட்டு போர்டாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 2, பி போர்டு 4, சி போர்டுக்கு 6. இந்த மூணு செட்டில் ஏதோ போர்டு பாஸ் ஆகும், இல்லை மூணு வின்னிங் வந்தால் வரலாம். நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள், சிங்கிளாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.